மார்ச் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 75:1. எங்கள் பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் இயேசுவே இந்த புதிய நாளை காணவில்லை. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அன்புக்காகவும் அரவணைப்பிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாளை நாங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்கு நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்தரலும். அன்பு தகப்பனே, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பாடுகள் மூலம் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நீர் ரட்சிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தவ காலங்களிலே நாங்கள் ஒவ்வொருவரும் மனமார்ந்த ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளவும் உம்முடைய பாடுகளை நாங்களும் சேர்ந்து ஆண்டவரே அதை அனுபவிக்கவும் எங்களுக்கு தேவையான மன உறுதியை தாரும் தகப்பனே. எங்களுடைய சிலுவைகளை நாங்களே தூக்கி செல்வதற்கான மன வலிமையையும் திடத்தையும் அறிவையும் ஆற்றலையும் உடல் பலத்தையும் தாரும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாவற்றையும் விட உமது அன்பு மேலானது, சிறந்தது. உமது அன்பே ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றது பாப்பா. அன்பு இல்லை என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை. அப்படியாக இயேசுவே 1 கொரிந்தியர் 13 நீ சொல்லப்பட்டிருப்பது போல இயேசுவே நாங்கள் எப்போதும் ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, நீர் எங்களுக்காக சிந்திய கல்வாரி இரத்தத்திலே அப்பா நீர் எங்களை நனைத்து ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் குணப்படுத்தினீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, இந்த நாட்களிலே இயேசுவே நாங்கள் கடவுளோடு இணைந்து ஜெபிப்பதற்கும் அவரையே நாங்கள் உற்று நோக்கி தகப்பனே அவருக்காக நாங்கள் வாழும்படியாக மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, எங்களுக்கு வருகின்ற சோதனைகளை வெல்லுவதற்கான ஆண்டவரே மன தைரியத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. உம்முடைய வேதத்தை ஆண்டவரே நாங்கள் படித்து தகப்பனே அதை எங்களுடைய வாழ்வாக்கும்படியாக செய்தரலாம். ஆண்டவரே வேதத்தை ஆண்டவரே புரிந்து கொள்வதற்கான ஆண்டவரே அந்த தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. தூய ஆவியானவர் எங்களோடு பேசும் போது அவருக்கு நாங்கள் செவி கொடுப்பதற்காக ஆண்டவரே எங்களுடைய காதுகளை திறந்தருளும் அப்பா. எங்களுடைய இருதயங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. இந்த உலகத்தில் தகப்பனை எல்லாம் அழிந்துவிடும், உம்முடைய வார்த்தையோ அழியாது என்று சொல்லியிருக்கின்றரே. அப்படியாக இயேசுவே புகழ், பட்டம், பதவி எல்லாம் ஆண்டவரே ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் ஆண்டவரே உம்முடைய ஆன்மா ஆண்டவரே என்றும் ஆண்டவரே உமோடு இணைந்திருக்கும். அப்படியாக இயேசுவே நாங்கள் ஆன்மாவுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உழைக்கும்படியாக செய்தரலும். அன்பு தகப்பனே, இந்த மண்ணுலகத்தை விட்டு நாங்கள் விண்ணுலகம் சேருவதற்கு இயேசுவே தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள், எங்களுடைய பொறாமைத்தனம் ஆண்டவரே, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை, நான் மற்றவர்களை மன்னிக்க முடியாத தன்மை ஆண்டவரே எல்லாவற்றிலும் இருந்து நாங்கள் முற்றிலும் தகப்பனே எங்களையே ஆண்டவரே நாங்கள் மாற்றிக்கொள்ளும்படியாக செய்தரலாம். அப்பா சாத்தான் ஆண்டவரே எங்களுக்காக ஆண்டவரே வலை வீசி காத்து கொண்டிருக்கின்றான், எங்களை எப்போது கவ்வலாம் என்று. அன்பு தகப்பனே அந்த வலையில் நாங்கள் வீழ்ந்து விடாதபடிக்கு இயேசுவே உம்முடைய இரத்த கோட்டையிலே எங்களை வைத்து மறைத்து கொள்ளுங்க இயேசுவே. உன்னுடைய கண்ணின் இமை போல எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்றவரே அப்பா தந்தையே, உம்மையே நாங்கள் இறுக பற்றி கொண்டு உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். ஆண்டவரே யாருமே இல்லாமல் தெரு ஓரங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அனாதைகளுக்கும் அப்பா தந்தையே நீரே புகலிடமாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அவரே நீர் எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அம்மேன், அம்மேன், அம்மேன்.